இங்க யார் வரா? பேசிட்டு உக்காந்துருக்க. தூ இங்க யார் வரா? டயர்டாக இருக்குன்னா தூங்க வேண்டியது தானக்கா. அப்புறம் ஏன் முழிச்சிட்டு இருக்கீங்க? மணி ஆயிட்டுல. தூங்குங்க தூங்குங்க. உங்ககிட்ட பேசவா? இதுதானே இதா போச்சு. உங்க லைவ்ல நீங்க என்கிட்ட பேசுங்க, நான் உங்கள்கிட்ட பேசுறேன். இதே தானே. ஐயோ ஐயோ. ஆ ஆமாம் தம்பி. கலையக்கா வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பரவாயில்லையேக்கா. நம்ம லைவ் போட்டோன்னே 5 பேருக்கு அக்கா. பெரிய ஆச்சரியமா இருக்கு. ம் சாப்பிட்டேக்கா, தயிர் சாதம் சாப்பிட்டேக்கா. நீ ஒன்றும் செய்யலை. தயிர் ஆம்லேட்டுக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன?
பேரு தெரியலையே. தமிழ் பிரசா. வாருங்க, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. தம்பி 5 ஆச்சுங்க. ஆமாக்கா பாருங்க, என்ன ஒரு ஆச்சரியம். நம்ம லைவ்ல 5 பேர் 6 பேருன்னு காமிக்கிறாங்களே. வணக்கம் சாக்கோ, வணக்கம் வணக்கம், வாங்க ப்ரோ. தமிழ் பிரஸ்ஸா தமிழ் பாஸா என்ன போட்டிருக்காங்க. நானும் சாப்பிட்டேன் தம்பி. சாப்பிட்டீங்களாக்கா? சரி சரி, நல்லது நல்லது. டைம் பாஸா? சரி டைம் பாஸ். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ம். அவர் நினச்ச என்னடா பேரே படிக்க தெரியல உனக்குன்னா எதுக்குடா லைவ்னு. ஆமாம், இப்போ 7க்கா, 7 பேருக்கு அவன் சாப்பிட்டாக்கா கலையக்கா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மீன் வாங்குனீங்களா? ம். என் பேர் சரண். டைம் பாஸ். என் பேர் Saran Thambi. 7 ஆச்சுங்க. ஆமாக்கா பாருங்க, என்ன ஒரு பாருங்க கொடுமைக்கா. ஆமாம், 7 பேர் காமிக்குது. ம்.
நல்லா இருக்கணும் போ.
அந்த கையில தான் விரல் எல்லாம் போட்டு விடு. தோசையும் சட்னியும் சூப்பர்க்கா, சூப்பர் சூப்பர். உங்க பேரும் சரண் தானா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். காற்றெல்லாம் பறக்குதா? அது வேறயாக்கா? ஐயோ ஐயோ. முருகா நண்பா வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காத்து பறக்க விடுறது நான் தான். அப்படியாக்கா? சரி சரி சரி. இல்லை எங்களுக்கெல்லாம் வேற யாரு பறக்க விட போறா ஹார்ட்டு? அதை தான் கேட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆமாம் தம்பி, ஆமாக்கா பாருங்க. ம்.
அது எப்படி இருந்தாலும்
அவன் தேய்ச்சி விட்டான் விடு. நான் சூப்பரா இருக்கிறேன் சாப்பிட்டு. நீங்கள் நலமா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? இங்க தயிர் சாதம் ஆம்லேட் தான் ஸ்பெஷல். ம். சாப்பிட்டீங்களா? ஏஞ்சல்மா நலமா சாப்பிட்டாச்சா?
என்ன சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் ரெண்டு நானும் ரெண்டு விடட்டுமா? விடுங்க விடுங்க, என்ன கேள்வி விடுங்க, நம்ம லைவ் தான். ரெண்டு என்ன 200 கூட விடுங்க, யாரு வேண்டான்னா விடுங்க பார்த்துக்கோ. ஏஞ்சல் சகோதரி எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அக்கா இது கலையக்கா வந்து நம்ம ஊர் தான், வேளாங்கண்ணி தான் அவங்க. ஏற்கனவே வந்திருப்பாங்க. அவங்க ஐடி இது ஃபோன் மிஸ் ஆகிட்டு ஐடி எடுக்க முடியல, அப்படியே விட்டுட்டாங்க. இது புதுசாக ஐடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ம். எல்லாம் பழைய ஓல்டு மெமரிஸ் இவங்கெல்லாம். ஆமாம். சாப்பிட்டேன்மா, சாம்பார் சாதம். அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க. நீங்கள் சாம்பார் சாதம், நாங்கள் தயிர் சாதம். எப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? சாம்பார் தயிர் சாதம் எல்லாம். ம். மணி எத்தனை ஆகுது? 11:41 ஆயிட்டா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கும் அந்த நெட்டு. அவ்வளோதான். அப்புறம் அள்ளி மூடிட்டு படுக்க வேண்டியதுதான். ஆமாம். வணக்கம். என்ன வீடியோ? எனக்கு கமெண்ட் நிறைய போட்டிருந்தாங்களே, அவர் பேர் கூட தெரியலையே. என்னன்னு தமிழ்ல போடுங்கக்கா. Saran Thambi 3500 நேரம் கடந்து ஒரு வருடத்தில் 4000 நேரம் என்னால் எடுக்க முடியவில்லை. அனைத்து வாட்சவரும் குறைந்தது. மீண்டும் 600 மணி நேரம் வந்து விட்டது. அக்கா நான் 2800 மணி நேரம் வச்சிருந்தேன்க்கா. இப்போ வந்து எனக்கு வந்து 600 பக்கம் தான் இருக்கு. விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்மளாம் ஒரு டைம் பாஸ் தான். சரண் இந்தாங்க சிக்கன். எனக்கு சிக்கன் சுத்தமாக பிடிக்காது, எனக்கு வேண்டாம் ப்ரோ. சரி வேண்டாம் நண்பா, நீங்களே சாப்பிடுங்க. செந்தில்குமார். ஓ அப்படியா, உங்க பேர் செந்தில்குமார். சரி சரி, ரொம்ப நன்றி. எனக்கு எனக்கு கொஞ்சம் ஆங்கிலம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே தெரியாது. வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். தீபாக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். தீபா சிஸ்டர் வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? வணக்கம். வந்து விட்டு நின்று. நீங்க இன்னைக்கு தானேக்கா சொன்னீங்க லைவே போட மாட்டீங்களா தம்பின்னு. சும்மா கொஞ்சம் நெட்டு கிடந்ததுக்கா, ஒரு 600 MB போல் நெட்டு அப்படியே கிடந்தது. வேஸ்ட்டாக போடுமே, மணி 12 போகுது. அப்படியே முக்கி முக்கி பார்த்தாலும் ஒரு 100 MB 200 MB தான் காலி பண்ணலாம். டவுன்லோடும் பண்ணி படமெல்லாம் பார்க்க மாட்டேன்.
அதனால் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகுமேன்னு சொல்லி போட்டு விட்டாக்கா. இனி தமிழில் பேசுவோம். நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. செந்தில்குமார் ப்ரோ நன்றி. பேர் மறக்காமல் வச்சுக்கிறேன். எனக்கு அவ்வளோதெல்லாம் இங்கிலீஷ் படிக்க தெரியாது ப்ரோ. ரொம்ப படிப்பேன், ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒன்று ரெண்டு படிப்பேன். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வார்த்தைகள்லாம் படிக்க தெரியாது. இசட்டு போட்டிருந்தா படிக்க தெரியாது, எக்ஸ் போட்டிருந்தா படிக்க தெரியாது. சும்மா ஏதோ நாங்களாம் யூடியூப் சேனல் வச்சுருக்கோங்கிற ஒரு பேருக்கு வச்சுருக்குறோம். சும்மா ஒரு பெரிய நாங்களாம் ஒரு பெரிய இலக்கோட எல்லாம் சும்மா வரல, சும்மா ஏதோ நாங்களே யூடியூப் சேனல் வச்சிருக்கிறோங்கிற பேருக்கு. சரிங்க பிரதர், நன்றி நன்றி நன்றி. தீபா சிஸ்டர் எடுத்துக்கோங்க சிக்கனை. ஞாயிற்றுக்கிழமை அதுமாதிரி சிக்கன் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. ஃபேன் சத்தம் அதிகமாக கேட்குது, கேட்போம். ஃபேன் சத்தம் அதிகமாக கேட்குது. இல்லை இல்லை, கம்மியாக தான் கேட்குது. கேட்போம். வணக்கம் செல்வதீபான்னு சொல்லியிருக்காங்க. செல்வதீபாக்கா அவங்களுக்கெல்லாம் புதுசாக இருந்தால் பார்த்துங்க, இல்லை சர்ச் பண்ணாலே வரும். வேணா ஸ்பேனர் தர போய் பார்க்குறீங்களா? எல்லா சேனலும் சர்ச் பண்ணாலே வரும். ஃபேன் சவுண்டு குறைவாக தான் கேட்குதாக்கா? ரொம்ப நன்றி நன்றி. ம். Okay Saran Thambi, good night. Good நைட்க்கா, good night. நன்றி, வந்த நன்றி, மிக்க நன்றி. சென்று வாருங்கள், நன்றாக ஓய்வெடுங்கள். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணிட்டு ஓடிடுவோம். 44 ஆயிட்டா, இன்னொரு 10 நிமிஷம் நெட்டு இருக்கு. அது 12 மணி ஆயிட்டுனா இன்னைக்கு 500 MB waste தான். சரி போயிட்டு போகுது, என்ன பண்றது? பரவாயில்லையே, 7 லைக்கெல்லாம் போட்டிருக்காங்களே. ஆஹா, நன்றி நன்றி நன்றி. அடடடா, வாங்க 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 இதயம் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம். நான் சூப்பரா இருக்கேன் ப்ரோ, நான் சூப்பரா இருக்கேன். நீங்க சூப்பரா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வண்டி தானா? ஓச்சல் இல்லாம ஓட்டுற ஒரே ஆளு நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, கலை சிஸ்டர் வணக்கம். இதயம் வணக்கம். இதய நண்பரே சாப்பிட்டீங்களா? வணக்கம் ஹால் அப்படி சொல்லியிருக்காங்க செல்லபதி வாக்கா. லைக் டன் தம்பி. அப்படியாக்கா, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. லைக் போடுங்க எல்லோரும், போடுங்க போடுங்க. ஒரு 10 லைக் வரட்டும், அதுவே பெரிய கம்ப சுத்தம் தான் நமக்கெல்லாம். 10 லைக்கெல்லாம். இதயம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரோசக்கா. வேறு என்ன பண்றது சார், நம்ம கம்பெனி அந்த மாதிரி அந்த மாதிரியா அப்படி. வாருங்கள் வாருங்கள், தமிழ் ரீல்ஸ் வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். பாரின் பாரின் சேனலா? ஹாய் டியர்லாம் போட்டிருக்காங்களப்பா. ஐயோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். அது எனக்கும் என் தம்பிக்கும் 10 லைக் கூட வராது. ஐயோ ஏக்கா ரகசியத்தை வெளில சொல்லாதீங்க. கம்பெனி ரகசியத்தைலாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்க. ஆமா. வணக்கம் சகோதரி ரோஸ், நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம இதயமண்ணா. வாங்க வாங்க வாங்க. என்ன சாப்பாடு செல்லம்? ஐயோ என்னடா அது, யாரா அது சாப்பாடு செல்லம்லாம் கேட்குறாங்க? ஆத்தாடி, சும்மா சாதனா ப்ரோன்னு சொல்லுங்க. வேற பேர் வேற இருக்கு, தமிழ்ல போட்டா வேற வேற மாதிரி இருக்கப்பா. இதயம் நாங்கெல்லாம் போராடி போராடி ஏமாந்து போனதுதான் மிச்சம். அதுக்கு தான் இது. ஆமா, இந்த டைட்டில். ஐயோ ஏதோ தெரிலக்கா, ஏதோ சேனல் தான், ஏதோ வீடியோலாம் போட்டிருக்கிறாங்க. வீடியோலாம் போட்டிருக்கிறாங்க. 13 சப்ஸ்கிரைபர் இருக்கு. இப்பதான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல. வணக்கம் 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 வணக்கம். I miss you. ஏன் அப்படிலாம் சொல்றீங்க? அதெல்லாம் சொல்லாதீங்க. வாங்க, எப்போ வேணாலும் வாங்க, பேசலாம். இதே ப்ரோ வாங்க வாங்க. லைக் போட வந்தீங்களாக்கும்? அண்ணன் தங்க அண்ணனும் தம்பியும் அக்காவும் சொல்லிவிட்டாங்களே. இது 3 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 27 வீடியோ போட்டிருக்கிறாங்க. நல்ல வசனம்லாம் எழுதியிருக்கிறாங்க. ம். பெண்கள் ஒன்றும் காமத்துக்காக படைக்கப்படவில்லை. ப்ளீஸ் பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெண்கள் விருப்பம் இல்லாமல் அவளை தொடாதே. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஹாய் டியர் அப்படி இப்படிலாம் போட்டீங்களா? எனக்கெல்லாம் இந்த மாதிரி யாருமே போட மாட்டாங்க. இது வரைக்கும் போட்டதில்லை எனக்கு யாருமே. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ப்ரோ. சரி, யாரா இருந்துட்டு போனா இருந்தாங்க, வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை இல்லை, கூடாதுன்னா இல்லை. எனக்கு இது வரைக்கும் யாரும் அது மாதிரிலாம் சொன்னது கிடையாது. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக நீங்கள் முகத்தை செவக்க வைக்க வேண்டாம், விடுங்க. நார்மலாக இருங்க. Cool cool. ம். என் நேம் சத்யா. உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்படியா? நன்றி நன்றி. பிடிச்சா நன்றி தான். அதுக்கு வந்து ப்ரோ சொல்லுங்க, இல்லை வேற தாத்தா கூட சொல்லுங்க. வேற எதுவும் வேண்டாம். பிடிக்காது. எனக்கு வேண்டாம். ஆமாம். பேனருக்கு இல்லாம அதை விடுங்க, அதை விடுங்க. அது ஏதோ ஒன்று இருந்துட்டு போது, விடுங்க. யாரோ தெரில. ம். அது யாரோ தெரிஞ்சவங்க போல இருக்குக்கா, விடுங்க. யாருன்னு தெரில. அது ஏதோ தெரிஞ்சவங்க தான், யாரோ வந்திருக்கிறாங்க. சரி விடுங்க. சரி பாருங்க, எனக்கு நெட்டு முடிஞ்சு போச்சு. சரி பார்த்துக்கலாம். ஆமாம். Okay bye dear. பாய்ங்க பாய்ங்க. டியர்லாம் வேண்டாங்க, பாய்ங்க. ஒன்று ப்ரோ சொல்லுங்க, இல்லை வேற ஏதாவது சொல்லுங்க. அது வேண்டாம், அந்த டியர்லாம் வேண்டாம்.
ஆமாம், சரி விடுங்க, இது யாராந்துட்டு போட்டோம். சரிக்கா, பாய். வா முருகா ப்ரோ பாய், அக்கா பாய்.
தெரியல.
ம்.
ஒண்ணுமே இல்லைன்னா ஒன்பது தேதி மஞ்சள் கொதிக்க வச்சு போட சொல்லி போட்டுருக்கு.
என்ன?
மஞ்சள் கொதிக்க வச்சு போடு போடுன்னு சொல்லி பேசுனேன் நீ.
ஆமாம்,
அது போகுது, அப்புறம் ஏன் போடாதான்னு பேசுன?
எங்க அதான் போட்டுட்டு போயிட்டேன்.